அக்காவை பார்த்தாயா?
ஆ போகாதீங்க.
அக்கா பார்த்தாயா? அக்கா அக்கா அக்கா.
ராஜா
நீ நீ அந்த பக்கம் ஏறிக்கிறியா?
ஆமா.
நான் இந்த பக்கம் ஏறிக்கிறேன். என்ன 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 என்ன
தொடா தொடா தொடா. பத்தியா?
டேய்,
யாரும் தெரியாது.
குழந்தை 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 மாமா குழந்தை இருமா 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 இருமா.
எங்க வந்து நீ என்ன நீ என்ன
அக்கா அக்கா அடிச்சு உடம்பே சேரிக்கா, வேணா விடுக்கா பாவம்.
ஆ ஓ
டேய்
மகாராஜா அக்கா மேல ஏறினாரு, நீ உங்க அக்கா மேல போய் ஏறுறா.
ஆ
டேய் டேய், உங்க அக்கா யாரு?
டேய்,
அவங்க அம்மா தானே?
கேட்டாலே கேட்டா நல்ல கேள்வியா கேட்டான் பாரு.
ஏய், இப்பதான் தூக்கம் வந்துடா உனக்கு தெரியல.
டேய், நீ யாருன்னா உங்க அக்கா தான் போய் ஏறு.
தம்பி தம்பி தம்பி, நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்?
அக்கா
ஆ காவ போடு.
டேய்,
நாட்டு நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்?
நலமாக இருக்கின்றார் அக்கா.
நம்முடைய தம்பிகள் உபயோகித்த நூத்தி மூன்று பேர் எப்படி இருக்கிறார்?
நூற்று மூன்று பேருக்கு குறையில்லாமல் இருக்கின்றார்கள்,
உன் மனைவி சாஸ்திரி ஏண்டா டேய்,
நன்றாக இருக்கின்றார்கள்.
ஓ
வரா தம்பி வந்துங்களா? சீக்கிரம் பால் கொண்டா பால் கொண்டா பால் கொண்டா பால் கொண்டா.
உட்காரு உட்காரு உட்காரு, ரெண்டு பேரும் உட்காரு. ரெடியா உட்காரு.
தம்பி தம்பி போய் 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 பால் சாப்பிடா.
அப்படியே ஆகட்டும் அக்கா.
ஐயோ ஐயோ
இந்த என்ன போடுவா போய் அடியா?
ஏன்னா வந்தவருக்கு தாகம் தீர வேண்டும் என்றால் எவ்வளவு வசதி படைத்தவராக இருந்தாலும் தண்ணி தான் கொடுக்கணும்.
ஆ என்றால் இருந்தாலும் பஸ் தண்ணி தான் கொடுக்கணும்.
ஆமா, ஆனா அக்கா தம்பி மேல உள்ள பாசத்தால் பாலையே கொடுத்தார்கள்.
ஆ வாசத்தால் கொடுத்தார்கள்.
ஆனா அவங்க கொடுத்ததும் என் கைக்கு எட்டவில்லை, தவறி போச்சு.
பூச்சி பால் எப்போ
பாலை போ,
போகும்போது தான் பால் வைப்பாங்க.
அது எப்படி அது போல
உடம்பாக தான் கூடுமா? ஆ
பாசத்தால் கண்முன் தெரியாம செய்து விட்டார்.
செய்தாங்க.
தம்பி கிச்சகா, ஏதோ அறியாமல் தவறு செய்து விட்டேன்.
என்ன இருக்க போது அக்கா, உன் மீது அந்த குற்றம் இல்லை அக்கா.
சரி, அனைவரும் நலம்தானே?
அக்கா நீ எப்படி இருக்க?
என்னை பார்த்தா என்ன குறை இருக்குது?
டேய் என்னடா
அக்கா அக்கா பார்த்து என்ன
ஏண்டா
என் அக்காவோட ஒரு சுத்து குறைஞ்சிருக்குது.
கேள்வி கேட்ட மாதிரி ஏரியா பாட்டிடா
ஆமா
தம்பி, ஏனென்றால் என்னை இரண்டாம் தாரமாக கொடுத்தாலும் உங்க மாமா நல்லா வச்சுக்கிறா.
தலையெழுத்து இதெல்லாம்.
மாமா நல்லா வச்சுக்கிறா இல்லையா? மாமா நான் இல்லைன்னா பலா பலா கொடுப்பேன்.
ஒரே வார்த்தை தம்பி, தம்பி
அவர் பண்ண பேசியாரு காலத்துல என்ன பண்ண முடியும்?
ஆ
நான் ஒரு வார்த்தை சொன்னா போதும் அப்படி கட்டுப்பட்டு பணிவா இருக்காரா?
ஆமா, அப்படிதான் இருக்கணும். ஏன்னா நீ அப்பேற்பட்டவர் அக்கா.
ஆமா, ஏண்டா என் நம்பிக்கை என் தைரியத்தில் தான் தம்பி.
என்ன ரொம்ப
அக்கா
இருந்தாலும் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு திருமணம் செய்து கொடுத்தாய்.
உண்மைதான்.
நீ பன்னெண்டு வருஷமா உன்னை பார்க்கலன்னா நான் ஏக்கமா துரும்பா அழிச்சு போயிட்டேன்.
டேய் காவல், நானும் பன்னெண்டு வருஷமா அக்கா வண்ட போகணும் அக்கா வண்ட போகணும் அக்கா வண்ட போகணும் தான் நினைச்சேன்.
என் தம்பி பார்க்கலையே.
நீ எப்போ போன மெயினாட்டாக்காத பார்க்கறதுக்கு.
டேய்,
பார்க்க என்ன பண்ணது, நாட்டிலே
ஆ
ஆகையினால் சரி, இத பார்த்தையா நம்ம நாடு பாடுற குழந்தை தேர் திருவிழா
அநேக வேலை இருக்கிறது. இப்போது அக்கா நாடே திருவிழா கோலமாக இருக்கிறது.
இருக்கிறாரு.
அப்பகுதியை பார்த்தா அண்ணன் அண்ணன் பார்த்தியா?
ஆமா ஆஹா, அருமையாக இருந்தது.
ஆமா, அற்புதமா இருக்கின்றது.
அண்ணகுடியா
ஏனென்றால் ஏழை எளிய மக்கள் எவரா இருந்தாலும் அன்னதானத்தை செய்து செய்து முடியாது.
ஆ அதான் இருக்கிறது. ஏன்னா வயசான காலத்துல புண்ணியத்தை தேடின்னு சொல்றாங்க பாரு.
ஆமா,
என் மாமனுக்கு நல்ல எண்ணம் வந்து விட்டது, வயதாகி விட்டது.
வந்து விட்டது. ஆ பெற வேண்டும்.
நம்முடைய புண்ணிய பலன் தான் பிறகு நம்முடைய பிற வாழ்க்கையை காப்பாற்றும்.
ஏழை எளிய மக்களுக்கு எந்த தொல்லை வரக்கூடாது.
ஆகையால் நல்லதுக்கா.
ஆ
அக்கா நீ நல்லா இருக்கிறியா?
ஆமா, நலமா இருக்குண்டா.
என்னுடைய டேய் அக்கா பசங்களா எங்க?
ஆ
குழந்தை கல்விச்சாலைக்கு சென்றிருக்கிறார்.
அப்படியா அக்கா?
நல்ல அறிவுகளை பயில்வதற்கு கல்விச்சாலை போயிருக்காங்க.
ஆமா, குழந்தைகளுக்கு கல்விச்சாலை என்பது முக்கியம்.
ஆமா
சரி அக்கா, என்னை வந்து பார்க்க சொன்ன, பார்த்து விட்டேன்.
ஆமா ஆமா.
நாட்டுல ஆயிரம் வேலை நான் கிளம்புறேன்.
தம்பி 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 தம்பி, ஏனென்றால் நீயோ வந்து பல ஆண்டுகளாகிவிட்டது, குழந்தைகள் தாய் மாமனை பார்க்கவில்லை என்று ஏக்கத்தோடு ஏக்கத்தோடு இருக்கின்றார்.
என்ன? ஆமா, அப்படியா
ஆகையினால் நீ இருந்து குழந்தைகளை பார்த்து விடிகாலம் போயிட்டுப்பா.
அப்படின்றா?
ஆமா ராஜா.
ஏன்னா டேய் வெளியே எங்க?
வெடியால் வெடியால் அமிச்சிடுறா. சரி விடு, அமிச்சு அமிச்சிடு. அப்பதான் நானும் சரி வீட்டுக்கு போகிறதுக்கு.
ஏய், எனக்கும் ஆசைதான் தமக்கையோட குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்று.
ஏமா நீ வெடிகாலம் அமிச்சிருப்பா, நீங்கள் போயிட்டு. ஆ நன்றி.
சரி அக்காவே சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நம்ம என்ன அக்கா, இன்று ஒரு நாள் மட்டும்தான் இருக்க முடியும்.
தம்பி, இன்று ஒரு நாள் மட்டும் இருந்தாலே போதுடா.
ஆ ஆமா, மறு மறுநாள் கட்டாயப்படுத்தினா இருக்க மாட்டேன்.
சரி, ஏனென்றால் நீ அரண்மனையில் இருந்தால் உனக்கு பொழுது போவது கடினமா இருக்கும்.
ஆமாம் அக்கா, நாட்டை பன்னெண்டு வருஷம் ஆச்சு இந்த நாட்டுக்கு வந்து, புதிதாக என்னென்ன மாற்றங்கள் இருக்கிறது தெரியவில்லை.
ஆமா, அனைத்துமே மாற்றம் தான்டா.
அப்படியா?
அக்கா வந்துட்டு களை வச்சிருங்க, மொத்தமே மாத்தி அமைச்சு வச்சுக்கிறேன்டா.
ஆமா, அக்கா வந்து புண்ணியமாச்சே. ஆ அப்படிதான் இருக்கணும் அக்கா, எல்லாமே நம்மளால ஆனதா இருக்கணும்.
ஆமா,
ஆமா,
ஆகையினால் நீ சென்று அது இருக்கின்றது பார் நந்தவனம், அவனத்தை எல்லாம் சுத்தி வந்துட்டு வா.
வனங்கள். ஓ மாமா, உனக்காக இப்பேற்பட்ட நல்ல வனங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறதா?
என்ன ஒரு பாபா
இருமா, அவங்க என்ன வேணாலும் கேட்பாங்க, என்ன வேணாலும் சொல்.
ஆகட்டும். அம்மா புந்தாதி, ஏனென்றால் இன்றைய தினத்தில் என் மனமானது சந்தோஷமா இருக்கின்றது.
சொல்லுங்க தாயே. அப்படியா?
நீங்கள் வந்த நேரமோ,
ஆமா,
ஏனென்றால்
ஒன்றும் தெரியவில்லை, சந்தோஷமாக இருக்கிறது.
என் மனதிலே ஒரு எண்ணம் எழுகிறது.
என்ன எண்ணம்?
இன்று கேட்டு சொன்னால் அதை செய்வாயா?
நிச்சயமாக செய்கின்றேன் தாயே.
நந்தவனம் சென்று மலர்களை பறித்து அதை ஆரமாக தொடுத்து என் கூந்தலில் சூட வேண்டும் என்றது.
ஓஹோ ஓஹோ,
இன்னைக்குதான் இந்த குழந்தைக்கு வேலை விட போறேன்.
வேலை விட போறீங்களா?
இவ்வளவு நாள் சாப்பிட்றது என்னமோ தூங்குறது என்னமோ.
அவ்வளவு பக்குவமா பார்த்துருந்தீங்க.
ஆக இதான் நந்தவனம் சென்று
அம்மா, நந்தவனம் எங்க இருக்கு என்று எனக்கு தெரியாது.
உனக்கு ஆமா, அதுவும் சரிதான்.
அதான்
புதுமையாக வந்த பெண்ணுக்கு நந்தவனம் தெரியுமா?
தெரியாது ஆச்சு.
சரி, உடம்பு ஏண்டா நந்தவனம் போக வேண்டும் என்றால்
ஆகட்டும். அம்மா ஆமா. அம்மா
சரி சரி அப்புறம் சரி ஒரு ரவுண்டு அது மாத்திடலாம்.
சரி ஆகட்டும்.
அம்மா
அம்மா, வழியிலே இந்த காவலன் மனைவி இருக்கின்றார்.
அப்படியா?
இவன் மனைவி அழகா இருப்பா, குள்ளமா இருப்பா.
ஆமாம்மா.
ஆகட்டும்,
சரி, அவளோடு சென்று வருகிறாயோ?
சென்று வருகின்றேன்.
உனக்கு ஒண்ணு நடக்காதுமா.
அம்மா
என்ன யார் யார் தெரியுமா கேட்டாங்க?
யார் யார் கேட்டாங்க?
ஏமியான பொண்ணு இன்னும் எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
ஏன்
ஏமியான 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 பொண்ணு இன்னும் எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டாங்க.
எல்லாம் போட்டாங்க. இது சைடு.
ஏண்டா என்ன ஏமியான பொண்ணுன்னு எம்ஜிஆருக்கு கேட்டாங்க?
ஆ
என்ன
ஒரு ஆம்பளையான எவனா வாடா போடான்னு கூப்பிடுவாங்க. அடி அடி ஒரு ஜாலியா இருக்கா?
இல்ல
எப்படிங்கிற பெருமா
இல்ல
அந்த அளவுக்கு வச்சிருக்கிற நீ அப்போ.
டேய் பாவாடை எடுத்து போட்டியா?
பாருமா. ஆமா ஆமா.
உள்ளதானே குளிச்சுங்கிறேன். பாவாடை எடுத்து போட்டியா? ஒரு புடவை ஒன்று எடுத்து போடக்கூடாது
எட்டு போட்டாதான் கட்டுவ போல இதுவா?
ஏண்டா? டேய் தொப்பற டேய் அட என் தூம, டேய் அட என் துண்டு போடக்கூடாது.
ஐயோ என்ன பாவாடி எட்டு போடாத வந்துட்டு என்ன பண்றது? ஐயோ ஐயோ பாய் அந்த பா
செமியான பொண்ணு செந்திலுக்கு கேட்டாங்க.
தேவையான பொண்ணு என்னை செந்திலுக்கு கேட்டாங்க.
செமியான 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 பொண்ணு நின்னு செந்திலுக்கு கேட்டாங்க.
தேவையான பொண்ணு என்னை செந்திலுக்கு கேட்டாங்க.
கேட்டாங்க கேட்டாங்க கேட்டாங்க.
எல்லாம் போடுறாங்க.
ஆடா டேய் மிருதங்காரா, எங்கன்னா நீயே கட்டின்னு இருக்கலாமேடா.
ஏமா காவேரி, உன்னை யாரு கேட்டாங்க? முதல்ல அண்ணாதுரைக்கு, ரெண்டாவது
அண்ணாதுரை கேட்டாங்க. ஏமியான பொண்ணுன்னு அந்த எம்ஜிஆருக்கு கேட்டாங்க.
மூணாவது
மூணாவது அதை அடிக்கிறாரு பேரு செந்திலு அவரு கேட்டாங்க.
ஆமா, அவர் என்ன தலையா கருப்பாதான் இருக்கிறாரு.
அந்த கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
அடி ஆட்டாதிரி.
சரி, அவரே உனக்கு பிடிக்கல, அவரே உனக்கு பிடிக்கல ஏன்?
அவர் ஏன் தெரியுமா மினுக்கு மினுக்கு நடிக்கிறாரு வேற ஒன்றரை கண்ணில்.
ஐயோ
அதனால
ஐயோ
மாமா கொஞ்சம் வரியா?
டேய் எப்படின்னா ஒன்னு இட்டு போடுறா டேய் செந்தில, எனக்கு இது வாட்டப்படாது, நீ எப்படின்னா தள்ளி போறாப்பா. ஐயோ
காவேரி, நந்தவனம் சென்று பூக்களை பறித்து ஆடமாக தொடுத்து அம்மனுடைய கூந்தலை சூழ வேண்டுமா?
ஆமா ஆ எந்த அம்மா?
சுதந்திரா தேவி, நாட்டின் மகாராணி, புரியுதா?
ஆஹா சரி ஆ சரிம்மா.
நந்தவனம் தான் உனக்கு தெரியுமாமே?
நந்தவனமா?
ஆமா, அதான் சொல்றேன்.
எனக்கு தெரியாத வேணுமா? வாமா போலாம் போலாமா?
போகலாமா? புறப்படலாமா?
ஆ போலாம்.
மாமா எப்படின்னா
ஐயோ.
ஐயா யாரு?
ஆ ஆ
சிங்கமல வாய்ந்தவன் சிங்கமல கிச்சகான். அப்பேற்பட்ட எனக்கு யாரு கட்டளையிடுவது?
ஆ யாரும் விடக்கூடாது.
ஒருவரால முடியாது.
போலாவா?
போகலாம். வடக்கு மடம் அடுத்து சின்னத்தா.
விடுங்க.
வெரி
ஐயோ ஐயோ
வெரி பெல்ட் போட போட்டு. ஐயோ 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 ஐயோ. மகாராஜா,
இங்கு ஏதோ தேவதை பார்த்தால் போல் தெரிந்தது.
ஐயா நீ என் கூட பேசாத, நீ கிளம்பு.
அவளை பார்த்த மாதிரி தெரிந்ததே. அவளை கட்டி அணைத்தேன், முத்தம் வளர்த்தேன், என் ஆசையை தீர்த்து விட்டேன்.
ஐயோ ஐயோ, திரும்பி பாரு அந்த தேவதை எப்படி இருக்குது. ஆ பாரு.
எங்கே என் தேவதை?
அட பாவி, டேய் டேய் ஆண்டமையா,
ஐயோ, இதுவா தேவதை?
ஆராசி
டேய்
ஆ
நானம்மா எத்தியா புடிச்சிட்டு நானே.
சனி முச்சவனே, நீ எதுக்கு தாண்டா இருக்கிற?
ஐயோ ஐயோ,
எங்க நான் ஒண்ணு தேது ஓய்ங்க பண்றியாடா? டேய் வந்து பூச்சாரு பாடுறா புடியாடா. டேய்
உன் உன் பக்கத்துல வரும்போது அடி போது என்னால.
கம்பங்காட்டுல காலமாடு பூந்தா மாதிரி.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ, அடா பாவி.
டேய், அப்ப நான் பிடிச்சதை எதையா?
மகாராஜா, என் பொண்டாட்டி பூசிக்கிறங்க நீ.
ஐயோ
நானே பூச்சது கிடையாது இது வரைக்கும்.
டேய் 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 சீ.
அவர் கிட்டே போக முடியாது, அவ்வளோ வாசனை அடிக்கும்.
டேய், நான் எவளை சொல்லவில்லையடா, எவளை நான் பார்க்கவில்லை.
ஆ ஆ,
ஒரு அழகிய தேவதை அல்லவா பார்த்தேன்.
ஐயோ என்னதான்
யாரு?
என்ன ஒரு அழகு!
என்ன நான் தான்.
அடா.
அசி.